கத்திரிக்கா கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா.
chinna ponnu, நீ மரகதக்காவை பார்த்ததுனே கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கான்னு பாட்டு பாடுதா? என்ன chinna ponnu, என்ன பார்த்தா நீ இப்படி பாட்டு பாடுதா?
ஏக்கா இல்லக்கா, கமலக்கா போய் சொல்லுதாவோ, நம்ம கத்திரிக்காய் தோட்டத்துல கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதனாலதான்க்கா அந்த பாட்டு பாடுனேன். ஏக்கா நான் என்னைக்காவது உங்களை பார்த்து கிண்டல் அடிச்சிருக்கேனாக்கா?
இல்ல chinna ponnu, நீ ஒரு நாள் என்ன பத்தி இப்படி எல்லாம் பேச மாட்டியே.
உங்களுக்கே தெரியுதுலக்கா, அப்புறம் எப்படி நான் அந்த பாட்டை உங்களை பார்த்து பாடி இருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, அதுவும் சரிதான். நம்ம கத்திரிக்காய் தோட்டத்துல இருக்கோம்ல, அதனால கத்திரிக்காவை பார்த்து பாட்டு பாடி இருப்ப. chinna ponnu, பொய் சொல்லாத, நீ மரகதக்காவை பார்த்ததுன்னா பாட்டு பாடுனா.
கமலாக்கா பேசாம இருந்துடுங்க, வெயில்ல கடந்து கத்திரிக்காவை பறிக்காம சரி சடவு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு பாட்டு பாடுனா நீங்க என்னடானா மரகதக்கா கிட்ட என்ன மாட்டிய விடுதிய, இன்னும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தியா, அப்புறம் நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருவோம் பாத்துடுங்க. அப்புறம் கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாம உங்க தோட்டத்துல உள்ள எல்லா கத்திரிக்காயும் அழுவி போய் தான் கிடக்கும். சரியா?
chinna ponnu, அப்படி எல்லாம் சொல்லாத. நீ என்ன பாட்டு வேணாலும் பாடிக்க. முதல்ல கத்திரிக்காவை பறிப்போம்.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.
இவகிட்ட என்னத்தெல்லாமோ பேசி எடுத்து கத்திரிக்காவை பறிக்க கூட்டிட்டு வந்திருக்கோம். நாமே வாயை வச்சு மாட்டிடக்கூடாது.
ஏக்கா கத்திரிக்காய்,
chinna ponnu, இப்ப நீ என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட. இப்ப நீ மரகதக்காவை பார்த்ததுனே ஏக்கா கத்திரிக்காய் அப்படின்னு கூப்பிட்டா.
ஏக்கா சும்மா இருங்கக்கா. ஏக்கா கத்திரிக்காய் பறிக்கலையான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்க அதுக்குள்ள திரும்பி அவங்கள பார்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுதியோ. கோபம் வருது கமலாக்கா, பேசாம எந்திரிச்சு வீட்டு பக்கம் போயிருவேன்.
chinna ponnu, கோவப்படாத, வேலையை பாரு. என்ன, நான் இனிமேல் எதுவுமே உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஏக்கா கத்திரிக்காய் பறிக்கலையா? ஓரமா நீங்க பாட்டுக்கு உட்காந்துருக்கிய.
கொஞ்சம் பறிச்சாச்சுல chinna ponnu, வெயிலா இருக்கு பத்தியா, அதான் சடவா இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காவை பறிக்கேன்.
ஏக்கா கத்திரிக்காவை பத்தல என் காதுல எப்படி கம்மல் கணக்க தொங்குதுன்னு.
chinna ponnu, கத்திரிக்காய் உன் காதுல ரொம்ப அளவோல இருக்க, அப்படியே ஜிமிக்கி போட்ட மாதிரி இருக்கு.
கதுரொல்லோலாக்கு கதை சொல்லுதடி.
எப்பா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாட்டை வச்சிருக்காம்மா.
என்ன கமலாக்கா, இனி அடுத்த வாரம் பூரா உங்க வீட்டுல கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் புளிக்கறி, கத்திரிக்காய் பொரியல், அப்புறம் கத்திரிக்காய் அவியல், அப்படிதானக்கா?
அப்ப அடுத்த வாரம் கமலா வீட்ல கத்திரிக்காய் வாரம். போங்கக்கா, நீங்க வேற. ஒரு வாரம் பூரா எப்படி கத்திரிக்காயே செஞ்சு சாப்பிடுறதுக்கு? ஒரு ரெண்டு மூணு நாள் குழம்பு வைக்கணும், மீதி உள்ள அவ்வளவு கத்திரிக்காயையும் சந்தையில கொண்டு போய் வித்தரணும்க்கா.
பரவாயில்லையா கமலாக்கா, நீங்க நல்லாதான் கணக்கு போடுதிய.
ஆமா chinna ponnu, அவ்வளவு கத்திரிக்காயும் மூட்டை மூட்டையா வீட்ல கொண்டு போய் வச்சு என்னத்துக்கு? சந்தையில கொண்டு போய் வித்தாதானே நம்ம போட்ட முதலீடுக்கு கொஞ்சமாவது பணம் வரும். ஆமா கமலா, நீ சொல்றது சரிதான். நாங்க சும்மா உன்னை கிண்டல் பண்ண பாத்துக்க. சரிக்கா, அப்ப கூட மாட சீக்கிரமா கத்திரிக்காய் பறிங்க, வெயில் அதிகமா வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடலாம் பத்தியலா. ஆ சரி கமலா.
கத்திரிக்காய் தோட்டத்தில் ஒரு பெரிய கத்திரிக்காய்.
என்ன chinna ponnu, என்ன இப்படி தூக்கி வச்சிருக்கா? கீழே இறக்கி விடு.
எக்கா நீங்க தானே கத்திரிக்காவை சீக்கிரமா பறிங்க, வெயில் அதிகமா வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடலாம்னு சொன்னீங்க, அதான் கத்திரிக்காவை தூக்கிட்டேன்.
chinna ponnu, அதுக்கு நீ என்னைய இப்படி தூக்கி வச்சிருப்ப?
ஏக்கா இந்த கத்திரிக்காய் தோட்டத்துல கத்திரிக்காயும் உங்க தலையும் ஒரே கலர்ல இருக்குல்ல, அதான் நான் கத்திரிக்காய்னு நினைச்சு தூக்கிட்டேங்க்கா, வேற ஒண்ணு இல்ல.
சிரிச்சுக்கிட்டே தான் இருக்க வேண்டியதா இருக்கு. இப்ப கோவப்பட்டு அவகிட்ட ஏதாவது சொன்னோம்னா அப்புறம் கத்திரிக்காய் எல்லாம் பறிக்காம அவ பாட்டுக்கு விட்டு போட்டு வீட்டுக்கு போயிருவா. chinna ponnu கீழே இறக்கி விடு chinna ponnu, வேலை நிறைய கிடக்கு.
மரகதக்கா இந்த கத்திரிக்காவை கேட்ச் பிடிங்க.
ஏக்கா அவதான் என்ன இப்படி தூக்கி போடுதான்னா நீங்களும் ஏங்கா இப்படி புடிச்சு விளையாடுதிய? இங்க பாரு கமலா, அவ உன்னை தூக்கி போட்டா, நான் உன்னை கேட்ச் புடிச்சதுனால நீ தப்பிச்ச. இல்லன்னு வச்சுக்க இந்நேரம் நீ கீழே தான் விழுந்து கிடப்ப. ஏக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா என்ன புடிச்சதுக்கு. அப்படியே கீழே இறக்கி விட்டுருங்கக்கா, இல்லன்னு வச்சுக்கிடுங்க அந்த chinna ponnu தொல்லை தாங்க முடியாது. வேலை வேற நிறைய கிடக்குக்கா, தோட்டம் பூரா உள்ள எல்லா கத்திரிக்காயும் பறிக்கணும்.
என்ன மரகதக்கா கமலக்காவை கேட்ச் பிடிச்சு கீழே இறக்கி விட்டுட்டிய?
chinna ponnu நிறைய வேலை கிடக்கல, முதல்ல வேலையை முடிப்போம்.
சரிக்கா, பெரியவங்க சொன்னா கேட்கணும்ல, முதல்ல வேலையை முடிப்போம்.
எப்பாடா, இந்த சின்ன பொண்ணு கிட்ட வேலை வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு போதும் போதும் ஆயிரும் போலுக்கப்பா. கமலா கத்திரிக்காய் எல்லாத்தையும் பறிச்சாச்சு.
ஏக்கா கொஞ்சம் தள்ளி உட்காருங்கக்கா, கத்திரிக்காவுக்கும் உங்களுக்கு வித்தியாசமே தெரியல.
chinna ponnu.
ஆஹா, எங்க மாமியாரும் மரகதக்கா மாமியாரும் உங்க தென்னந்தோப்புல உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ? மரகதக்கா அங்க தென்னந்தோப்ப பாருங்க, உங்க மாமியாரும் எங்க மாமியாரும் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ?
ஆமா, ரெண்டு பேருக்கு மாமியார்லாம் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ. chinna ponnu, அப்ப உன்னையும் மரகதக்காவை பத்தி தான் பாடு பேசிக்கிட்டு இருப்பாவோ.
ஆமா, அதுதான் எங்களுக்கு தெரியுமே. இப்ப எங்க ரெண்டு பேரையும் பத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. நம்ம மட்டும் பக்கத்துல போயிட்டோன்னு வச்சுக்கிடுங்க, அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டுருவாவோ. என் மருமக ரொம்ப நல்ல மருமக, என்ன நல்லா பாத்துக்கிட்டுதா, வேளா வேலைக்கு நல்லா எனக்கு சமைச்சு போடுதா, அப்படி இப்படின்னு எங்களை பத்தி பெருமையா பேசுவாக்கா.
எல்லாம் தெரிஞ்சது தானே.
சரிக்கா, இருந்தாலும் என்ன பேசுதாவோன்னு போய் பாப்போமே. மரகதக்கா வாங்க போவோம்.
நாம தான் ரெடியா இருக்கோமே அங்க போய் ஒட்டு கேட்கறதுக்கு, வாங்க போவோம். பரிமளா, வீட்டுல என்ன வெக்கையா இருந்துச்சு பத்தியா? ஆமா, பங்குனி வெயில் தான் பப்பரப்பேன்னு பல்ல காட்டுல, அதான் இந்த வெயில் அடிக்கி. வீட்டுல இருக்கும்போது என்ன வெக்கையா இருந்துச்சு. எப்ப அந்த தென்னந்தோப்புக்குள்ள வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் நல்ல குளு குளுன்னு காத்து வருது. வீட்டுல இருக்கப்பட்ட வெக்கைக்கு பேசாம காலையிலயும் மத்தியானமும் சாப்பாடு கட்டிக்கிட்டு இந்த தோப்புல வந்து படுத்துக்கிடலாம் போலுக்கு. இப்பமே இப்படி வெக்கையா இருக்கு, இன்னும் ரெண்டு மாசம் கிடக்க ஒரு செம்புல மோரையாவது கலக்கி கொண்டு வந்திருக்கலாம். கவலைப்படாத பரிமளம், நான் வெயிலுக்கு குளு குளுன்னு சாப்பிடறதுக்கு ஒண்ணு கொண்டுட்டு வந்திருக்கேன். என்ன பொண்ணு தாய் சொல்லுதா, நீ என்னத்த சாப்பிடறதுக்கு கொண்டு வந்திருக்கா? டட்டடாய், இங்க பாரு பரிமளம். பாத்தியா பரிமளம், நல்ல குளு குளுன்னு பழைய கஞ்சியும் நல்ல மசாலா தடவின பொரிச்ச மீனும். ஆஹா, எங்க மாமியார் கிழவிக்கு திமிர பாரா.
என்ன காட்சி, உங்க மாமியார் உங்களை பத்தி ஏதாவது குத்தம் சொன்னாவளா? சொல்லுங்கக்கா, இன்னைக்கு உண்டை இல்லைன்னு பண்ணிடுவான்.
அது இல்ல chinna ponnu, நம்ம இங்க தோட்டத்துல கத்திரிக்காய் எல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நல்ல வெக்கையா இருக்கும் பாத்தியா? சரி, அந்த சமயத்துல கொஞ்சம் கூலா குடிக்கலாம்னு ஒரு மண் சட்டில பழைய கஞ்சியை ஊத்தி அதுல சின்ன உள்ளியும் பச்சை மிளகாவும் வெட்டி போட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுட்டு வந்த பத்துக்க. காணாத குறைக்கு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் மீன் பொரிச்சு கொடுத்த பத்தியா காலையிலே.
அந்தால எனக்கு ஒரு மூணு துண்டு எடுத்து வச்சிருந்தேன் பாத்துக்க. எங்க மாமியார் காலையிலேயே பொரிச்ச மீன் எல்லாத்தையும் தின்னுட்டா பாத்துக்க. அங்க பாத்தியா சின்ன பொண்ணு, எங்க மாமியார் கையில எனக்காக நான் வச்சிட்டு வந்த பழைய கஞ்சியும் பொரிச்ச மீனும் வச்சிருக்காவோ.
ஆமா, மண்சட்டியில பழைய கஞ்சி, அப்புறம் பொரிச்ச மீன்.
எங்க மாமியார் கிழவிக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா சின்ன பொண்ணு.
ஏக்கா பழைய கஞ்சி வேற வீட்டுல இல்லாமலா இருக்கு, போய் ஊத்தி எடுத்து குடிங்க.
அது இல்ல சின்ன பொண்ணு, பழைய கஞ்சி இருக்கும். சரி கூட ஒரு அஞ்சாறு உள்ளியும் பச்சை மிளகாயும் வெட்டி போட்டு குடிக்கலாம். ஆனா பொரிச்ச மீன் மூணு துண்டு தான் இருந்துச்சு பாத்துக்க. அதையும் எடுத்துட்டு வந்துட்டாவல. நம்ம இப்ப போய் ஏதாவது கேட்டா வயசானவ தானே, அவ பாட்டுக்கு தின்னுட்டு போட்டோம்னு எல்லாரும் சொல்லுவாவோ. ஏன் சின்ன பொண்ணு, நமக்கு திங்கிறோம்னு ஆசை இருக்காதா? மத்தியானம் போல வீட்டுக்கு போனா அந்த பழைய கஞ்சி பொரிச்ச மீன் வச்சு திங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பாத்துக்க. இந்த மாமியார் கிழவி பண்ணின வேலைய பத்தியா?
ஏக்கா இதுக்கெல்லாம் போய் கவலைப்படாதேக்கா.
கவலைப்படாம எப்படி சின்ன பொண்ணு இருக்க முடியும்? இந்த மூணு பொரிச்ச மீன்ல உனக்கு ஒரு மீன் தரலாம்னு இருந்தேன்.
ஆ என்னக்கா சொல்லுதியே, எனக்கு ஒரு பொரிச்ச மீன் தரலாம்னு இருந்தேளா?
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு பொரிச்ச மீன், அப்புறம் நம்ம கமலாக்கு ஒரு பொரிச்ச மீன் தரலாம்னு மூணு மீன் வச்சிருந்தேன். படுபாவி எங்க மாமியார் வாழை இலையோட தூக்கிட்டு வந்திருக்காவ பாரு.
ஏக்கா நான் இது வரைக்கும் பொறுமையா இருந்தேன். ஆனா நீங்க எங்களுக்குன்னு பாசமா பொரிச்சு வச்சிருந்த மீனையும் உங்க மாமியார் சாப்பிடலாம்னு எடுத்துட்டு வந்திருக்காவ பாத்தீங்களா? அதை நான் சும்மாவே விட மாட்டேன்.
எப்படி சின்ன பொண்ணு, உங்க மாமியாரும் கூடலாம் இருக்காவோ? ரெண்டு பேரும் அமுக்கு அமுக்குன்னு தின்னு போடுவாங்களா?
ஏக்கா இந்த வேலையில நம்ம கிட்ட செல்லுபடியே ஆவாதுக்கா, கொஞ்சம் பொறுத்து இருங்க. இப்ப பாருங்க என் வேலைய.
ச்சே, எவ்வளவு ஆசையா மசாலாலாம் அம்மில அரைச்சி மீனை பொரிச்சு வச்சிருந்தேன். மாமியார் கிழவி இலையோட தூக்கிட்டு வந்திருக்காவோ.
ஏக்கா டென்ஷன் ஆகாதீங்கக்கா, கூலா இருங்க. இப்ப பாருங்க வேடிக்கைய.
ஏ பரிமளா, இந்த கஞ்சியை கொஞ்சம் குடிச்சிக்க, ஒரு பொரிச்ச மீன் எடுத்து தின்னுக்க. இல்ல பொண்ணு தாயி, நீ சாப்பிடு. நான் வேணா எங்க வீட்லயும் கஞ்சி கிடக்கு, நான் வீட்ல போய் குடிச்சுக்கிட்டேன். ஏ சொல்லுதம்ல, பொரிச்ச மீன் வேற கொண்டு வந்திருக்கேன். பழைய கஞ்சிக்கும் பொரிச்ச மீனுக்கும் காம்பினேஷன் டாப் டக்கரா இருக்கும். பரவாயில்ல பொண்ணு தாயி. ஏ சொல்லுதம்லாடே, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே. இன்னைக்கு உனக்கு கஞ்சியும் பொரிச்ச மீன் தந்தோம்னா அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை உங்க வீட்ல பிரியாணி போட்டா எனக்கு கொண்டு வந்து தராமலா இருக்க போறா?
அதான பார்த்தேன், இதுதான் பண்ட மாற்று முறையோ.
மருமகளே, நீ எங்க அங்க வந்த?
ஏதே கமலாக்கா தோட்டத்துல கத்திரிக்காய் பறிக்கணும்னு சொன்னாவளா, அதனாலதான் சரி கூட மாட உதவி செய்யலாம்னு வந்தேன். ஒரே தொண்டை கரகரப்பா இருக்குதே, தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி வேற இல்ல, என்ன செய்யன்னு ஒன்னும் புரிய மாட்டேக்கு.
ஏ பரிமளத்துக்கு மருமகள, வீட்ல போய் தண்ணியை குடிக்க வேண்டியதானே?
ஆகா, மண் சட்டியில பழைய கஞ்சா வச்சிருக்கிய.
ஆமா மருமகள, பொண்ணு தாய் தான் வீட்ல இருந்து பழைய கஞ்சியை மண்சட்டில ஊத்தி கொண்டு வந்திருக்கா பாத்துக்க.
பொண்ணு தாய் பாட்டி, பழைய கஞ்சி தாங்கலாம்.
ஏ பொண்ணு தாயி, என் மருமகளுக்கு தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லுதல்ல, கொஞ்சம் போல பழைய கஞ்சியை கூட. இப்ப இங்க இருந்து வீடு வரைக்கும் போகணும்னா அதுக்குள்ள அவளுக்கு சடவா இரும்புத்துக்க. ஆ சரி பரிமளா, நீ சொன்னதுனால குடுக்கேன். இந்த சின்ன பொண்ணே வாங்கிக்க, பழைய கஞ்சி கொஞ்சம் குடிச்சிக்க.
ஏ பொண்ணு தாய் பாட்டி, பழைய கஞ்சா இருந்தாலும் அதுக்கு ஒரு பக்குவம் இருக்கு. அளவோல சின்ன வெங்காயம்லாம் உரிச்சு போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு கொண்டு வந்திருக்கீல, உங்க கை பக்குவமே தனிதான்.
ஆமா சின்ன பொண்ணு, என் கை பக்குவமே தனிதான். அவ்வளவு சின்ன உள்ளியையும் முதுகு வலிக்கு இருந்து உரிச்சு வெட்டி போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். இவங்க கை பக்குவமாம்ல.
காப்பி குடிச்ச கப்பையே சிங்கில தூக்கி போட மாட்டாவோ, இவங்க உள்ளே உரிச்சி அதுல போட்டு கொண்டுட்டு வந்திருக்காவலாம. எங்க மாமியார் வாயை திறந்தாலே பொய் தான்.
ஆமா பொண்ணு தாய் பாட்டி, அந்த சைடுல இலையில ஏதோ வச்சிருக்கேல.
மருமகள அதே கேக்கா, அதே பொரிச்ச மீன். இந்த பழைய கஞ்சிக்கும் பொரிச்ச மீனுக்கும் வச்சு சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதான் பொண்ணு தாயி வீட்ல இருந்தே கொண்டுட்டு வந்திருக்கா.
பொண்ணு தாய் பாட்டி, பழைய கஞ்சியே இவ்வளவு ருசியா பக்குவமா செஞ்சிருக்கிய, அப்ப அந்த பொரிச்ச மீன் எவ்வளவு டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு மீனை தாங்களா, நான் தின்னு பார்த்து சொல்லுதேன்.
இந்தா சின்ன பொண்ணு, ஒரு மீனை ஒரு சின்ன துண்டை மட்டும் எடுத்துக்க. என்ன
ஆ சரி பொண்ணு தாய் பாட்டி. ம் பொரிச்ச மீன் என்ன வாசமா மணமா ருசியா இருக்கு. மரகதக்கா கைப்பக்குவமே தனில, அதான் இந்த ருசியா இருக்கு. ஏ பொண்ணு தாய் பாட்டி, இத பொரிச்ச மீன் உங்க கைப்பக்குவம் மாதிரி தெரியலையே.
என்னமா சொல்லுதா?
ஆமா பாட்டி, இந்த பழைய கஞ்சிக்கு உள்ள ருசி இந்த மீன்ல இல்லையே. உப்பு எரிப்பெல்லாம் இல்லாம சப்புனுல இருக்கு.
என்ன சொல்லுதா மருமோள?
ஆமாத்தே, நல்ல பொரிச்ச மீனுக்கு மசாலா நிறைய தடவி எடுத்து பொரிச்சாதானே நல்லா இருக்கும். கலர் நல்லா தான் இருக்கு, ஆனா உப்பு எரிப்பெல்லாம் ஒண்ணு இல்லாம மண்ணு கணக்கெல்லாம் இருக்கு.
அப்படியாமா? இந்த மீனெல்லாம் பொரிச்சது என் மருமவல்ல?
என்ன பாட்டி சொல்லுதியா? மரகதக்காவா?
ஆமா, அவதான் மீன் எல்லாத்தையும் காலையிலே பொரிச்சு வச்சா பாத்துக்க. ஏன் ருசியே இல்லையோ?
ஆமா பாட்டி, உப்பு எரிப்பெல்லாம் இல்லாம மண்ணு கணக்கா இருக்குன்னு சொல்லுதம்ல. ஏங்க என்னக்கா வேலை பார்த்து வச்சிருக்கிய? உங்க மாமியாருக்கு செஞ்சு கொடுக்கறத நல்லா ருசியா செஞ்சு எடுத்து கொடுக்காண்டமா? வயசான காலத்துல அவங்க வேற என்ன கேட்ட போறாவோ? நல்ல மூணு வேளையும் வாய்க்கு ருசியா நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், இதுதானே வேணும். ஆசையா பழைய கஞ்சியும் பொரிச்ச மீனும் சாப்பிடலாம்னு எடுத்துட்டு வந்திருக்காவோ. நீங்க மண்ணு கணக்கெல்லாம் மீனை பொரிச்சு வச்சிருக்கியோ?
என்ன சின்ன பொண்ணு சொல்லுதா?
இந்தாங்கக்கா, நீங்களே எடுத்து சாப்பிட்டு பாருங்க. ஏ கமலாக்கா, நான் சொல்றது சந்தேகமா இருந்தா நீங்களே எடுத்து சாப்பிட்டு பாருங்களா மரகதக்கா சமையல் லட்சணத்தை.
என்ன சின்ன பொண்ணு, எங்க மாமியார் தான் என்ன பத்தி குத்தம் குறையெல்லாம் சொல்லிட்டு இருப்பவன்னு பார்த்தா இப்ப நீயும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? எக்கா, நம்ம சின்ன பொண்ணை பத்தி இன்னும் புரியாமலே இருக்குதியே. அவ எல்லாம் நமக்கு சாதகமா தான் பேசுதா. என்ன சொல்லுதா கமலா? நீயும் சின்ன பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா? நான் மசாலா உப்பு எல்லாம் ஒழுங்கா தான் போட்டு மீனை பொரிச்சு வச்சிருக்க பாத்துக்க. இவ என்னடானா உப்பு எரிப்பு இல்லாம மண்ணு கணக்கு இருக்குன்னு சொல்லுதா? ஏக்கா, பேசாம மீனை எடுத்து சாப்பிடுங்க, சொல்லத கேளுங்க.
ஏக்க பேசிக்கிட்டே இருக்காதியா, ஆளுக்கு ஒரு மீன் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, உப்பு எரிப்பெல்லாம் கரெக்டா இருக்கா இல்லைன்னா நான் சொல்றது பொய்யான்னு.
சின்ன பொண்ணு, பொரிச்ச மீன்ல உப்பு எரிப்பெல்லாம் நல்லா தானே இருக்கு சின்ன பொண்ணு.
ஏக்கா, உங்களுக்குள்ள பங்க நீங்க சாப்பிட்டேல்ல,
சின்ன பொண்ணு, நானும் எனக்குள்ள பங்கு ஒரு பொரிச்ச மீனை தின்னுட்டேன். நல்ல டேஸ்டா ருசியா இருந்துச்சு.
அவ்வளவுதான் நம்ம கதை. ஏக்கா, எப்படியோ உங்க மாமியாரை ஏமாத்தி பொரிச்ச மீனை தின்னாச்சு. இப்ப அந்த சட்டியில உள்ள கஞ்சியும் குடிச்சோன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் உங்க மாமியார் இங்கனே கிடந்து அழுது புரண்டுருவாவோ. அதனால பழைய கஞ்சியை மட்டும் உங்க மாமியாருக்கு விட்டு வைப்போம்.
சரி சின்ன பொண்ணு.
ஏக்கா, நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே? பொரிச்ச மீன்ல உப்பு இல்ல, எரிப்பு இல்ல, மண்ணு கணக்கதானே இருந்துச்சு.
ஆமா, ஒரு ருசி இல்லாமல இருந்துச்சு.
ஏக்கா, பொண்ணு தை பாட்டிக்காக நான் பேசுறேன் உங்ககிட்ட. அவங்களுக்கு இனி ஒழுங்கா நல்லபடியா சமையல் செஞ்சு கொடுங்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஆமா, வயசான காலத்துல நல்ல நாக்குக்கு ருசியா சாப்பிட்டுட்டு போட்டுமே.
சரி சின்ன பொண்ணு.
பொண்ணு தாய் பாட்டி, நீங்க கவலையே படாதீங்க, உங்களுக்காக பேசுறதுக்கு நான் இருக்கேன். உங்க மருமக கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் உங்க நாக்குக்கு ருசியா நல்லபடியா செஞ்சு தருவோம், சரியா?
சரி, பொரிச்ச மீனை திங்கிறாமல கொண்டு வந்தேன். சரி, என்ன செய்ய, உப்பு எரிப்பு இல்லாத மூணு பேரும் தின்னு போட்டு அழுவா. நமக்கு இந்த பழைய கஞ்சி தான் மிச்சம். என் பொண்ணு தான் இனி கவலையே படாத. என் மருமவ சொல்லிட்டாள்ல, உன் மருமவ இனி உன்னை நல்லா ஸ்பெஷலா கவனிச்சு உனக்கு சமையல் எல்லாம் செஞ்சு தருவா.
ஏன்னா நாம சொல்லதை விட என் மருமவளும் உன் மருமவளும் ஃப்ரெண்டு பத்தியா, அதனால என் மருமவ சொன்னா உன் மருமவ கேட்டுப்பா. அவ கேப்பா இவ கேப்பா எல்லாம் சரிதான். கடைசியில பழைய கஞ்சிய வெறும் கஞ்சியால குடிக்க வச்சுட்டாளுவா. அத உப்பு எரிப்பில்லாத பொரிச்ச மீனுன்னு சொல்லுதல்ல என் மருமவ. இங்க பாரு பரிமளம், நான் வேற யாரு சொன்னாலும் நம்பி இருப்பேன். ஆனா உன் மருமவ சொன்னா பத்தியா, அதனால தான் என்னால நம்ப முடியாம இருக்கேன்.
என் பொண்ணு கை பாட்டி, நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
chinna ponnu, உங்க மாமியாரையாவது கொஞ்சம் நம்பலாம், ஆனா மரகதக்க மாமியார நம்பவே முடியாது. சரியான ஆளுல. ஆமா, என்ன செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி.
ஆ, தேங்காய் எப்படி மேல இருந்து கீழே விழுந்துச்சு?
chinna ponnu.
ஆ, கீதாக்கா.